அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் நாட்டிய பேரொளி பத்மினியின் முகம் மட்டுமல்ல கண்களும் பேசி நடித்த ஒரு காவிய பாடலை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு திராவிட சித்தாந்தத்தின் கருத்தியலை மிகவும் அதிகமாக தூக்கி பிடித்த கவியரசர் Kannadasan கதை வசனம் எழுதிய ஒரு படத்திலிருந்து அற்புதமான ஒரு பாடலை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவாஜி கணேசனின் வீரபாண்டிய கட்டபொம்மன் பெற்ற மாபெரும் வெற்றியை தொடர்ந்து அதே போன்ற ஒரு படத்தை எடுக்க விரும்பி கற்பனை கலந்த ஒரு வரலாற்று படமாக எடுக்கப்பட்ட படம் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மன்னாதிமன்னன் என்ற திரைப்படம். இந்த படம் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது மட்டுமல்லாமல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் டாப் வசூல் படங்களில் ஒன்றான ஒரு படமாகவும் அமைந்தது. நடனத்தில் பத்மினிக்கு இணையாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிகச் சிறப்பான நடனத்தை வெளிப்படுத்தி இருப்பார். அது மட்டுமல்லாமல் வசன உச்சரிப்பிலும் டயலாக் டெலிவரியிலும் தன்னுடைய அசாத்தியமான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த படத்தில் எம்ஜிஆருடன் PS Veerappa, Padmini, அஞ்சலி தேவி முதலானோர் முக்கியமான வேடத்தில் நடித்திருந்தனர். மன்னாதிமன்னன் படத்துக்கு கவியரசர் Kannadasan 11 பாடல்களை எழுதியது மட்டுமல்லாமல் அந்த படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் ஆகியவற்றையும் எழுதினார். இதற்கு முன்பு பல படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருந்தாலும் கூட இந்த படத்தில் திராவிட கருத்தியலை மிகவும் தூக்கலாகவே கொடுத்திருப்பார் கவியரசர் Kannadasan. எம்ஜிஆரிடம் இருந்த திராவிட பற்றை வெளிப்படுத்துகின்ற ஒரு படமாக மன்னாதிமன்னன் படம் அமைந்தது. நம்பியார் இல்லாத படத்தில் PS Veerappa தான் மிகச்சிறந்த ஒரு வில்லனாக இருப்பார் என்பதை நிரூபித்த படமாகவும் இந்த படம் அமைந்தது. வழக்கமாக எம்ஜிஆர் படங்களில் மங்களகரமான முடிவு தான் இருக்கும். அதாவது சுபமாக அந்த படம் கிளைமாக்ஸில் முடிந்திருக்கும். ஆனால் இந்த படத்தில் சோகமான முடிவு, அதாவது எம்ஜிஆருடைய காதலியாக வருகின்ற பத்மினி இறந்து விடுவது போல இந்த படத்தில் காட்டியிருப்பார்கள். இந்த படத்தின் கதைக்கு ஏற்ப அது நியாயமாகவும் அமைந்திருந்தது. மெல்லிசை மன்னர்கள் இசையில் இந்த படத்தில் 14 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. 11 பாடல்களை கவியரசர் Kannadasan எழுதியிருந்தார். 3 பாடல்களை மருதகாசி எழுதியிருந்தார். இதில் அச்சம் என்பது மடமையடா, ஆடாத மனமும் உண்டோ, கனிய கனிய மகளை பேசும் கண்மணி, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசும் போன்ற பாடல்கள் மிகவும் சிறப்பான ஒரு ஹிட் பாடல்களாக அமைந்தன. அது மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுக கட்சியாக இருக்கட்டும், அந்த கட்சியின் பொதுக்கூட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அச்சம் என்பது மடமையடா பாடல் ஒலிக்காத மேடையே இருக்க முடியாது என்கின்ற அளவிற்கு அந்த பாடல் மிகச்சிறந்த ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. மக்கள் மனத்தில் நீங்காத இடத்தையும் பெற்றிருந்தது. சிவாஜி கணேசன் நடித்த பாவை விளக்கு, பெற்ற மனம் ஆகிய 2 படங்களும் வெளிவந்த அதே நேரத்தில் இந்த படமும் வெளிவந்திருந்தாலும் கூட அந்த 2 படங்களை விட மன்னாதிமன்னன் திரைப்படம் மிகப்பெரிய வசூலை வாரி குவித்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருந்தது. அந்த படத்திலிருந்து ஒரு அருமையான பாடலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த பாடல் இதுதான்.
பதறிச் சிவந்ததே நெஞ்சம்.
நாட்டிய மங்கையான சித்ராவும் அதாவது பத்மினியும் சேர இளவரசனான மணிவண்ணன் அதாவது எம்ஜிஆரும் காதலிக்கிறார்கள். அவர்களுடைய காதலுக்கு இடையூறாக சோழ மன்னன் வருகிறான். அவன் ஒருதலையாக சித்ராவை காதலிக்கிறான். அந்த காதலை ஏற்க மறுக்கின்ற சித்ராவை கடத்தி கொண்டு போகின்ற அந்த சோழ மன்னனிடமிருந்து அவளை காப்பாற்றுவதற்கு எம்ஜிஆர் போகிறார். அப்படி அவர் காப்பாற்ற போகின்ற போது சண்டையிடுவது போலவும் அதே நேரத்தில் பத்மினி பாடல் பாடுவது போலவும் ஒரு வித்தியாசமான முறையில் இந்த பாடல் காட்சியை படமாக்கி இருப்பார்கள்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ,
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ என்கின்ற பல்லவியில் பத்மினி அந்த கண்களில் காதல் பிரிவின் துயரத்தை மிக அழகாக காட்டியிருப்பார். அதில் ஏக்கமும் எதிரொலிக்கின்ற விதத்தில் அவருடைய நடிப்பு மிகவும் அசாத்தியமாக இருக்கும்.
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ,
நாம் இருவரும் ஒன்றாக இணைய முடியுமோ என்கின்ற இரண்டாவது வரியை சொல்லும் பொழுது அவருடைய கண்களிலேயே ஒரு ஏக்கம் கலந்த ஏமாற்றம் கலந்த ஒரு பார்வை வெளிப்படும். அதிலேயே இல்லை, நீங்கள் சேர மாட்டீர்கள், பிரிந்து விடுவீர்கள் என்ற ஒரு உண்மையை நமக்கு அது சொல்லாமல் சொல்வது போல இருக்கும்.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுமே,
பச்சை கிளியாக பிறந்திருந்தால் நான் பறந்து வந்து தேடி இருப்பேன், தென்றல் தேரேறி உன்னை தேடி இருப்பேன். ஆனால் நான் மனித பிறவை எடுத்து விட்டேன், அதனால் இப்பொழுது நான் இங்கே இருக்கின்றேன், நீங்கள் எங்கோ இருக்கின்றீர்கள் என்று தன்னுடைய கையெறி நிலையை மிக அழகாக காட்டுவது போல முதல் சரணத்தை எழுதியிருப்பார் கவியரசர் Kannadasan. நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை, உங்களிடம் அனுப்பிய தூதும் உங்களிடம் வந்து சேர்ந்ததாக தெரியவில்லை என்று அந்த முதல் சரணம் முடிந்திருக்கும்.
சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், செய்தி சொல்லும் யாரும்
நாம் காதலிக்கும் போது நாம் சந்தித்த இடங்கள் எல்லாம் என் கண் முன்னே நிழலாடுகின்றன, அந்த காட்சிகள் வந்து என்னுடைய நெஞ்சை சுடுகின்றன என்று இரண்டாவது சரணத்தில் தொடங்கும்.
நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே,
நான் உன்னை பிரிய மாட்டேன் என்று நீங்கள் அன்று சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என் காதுகளில் கடல் அலை போல மோதிக்கொண்டே இருக்கிறது என்கின்ற அது இரண்டாவது சரணம் அந்த ஏக்கம் கலந்த எதிர்பார்ப்பை மிக அழகாக விளக்கி இருக்கும்.
அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே,
உங்கள் நினைவாக நீங்கள் எனக்கு விரலில் அணிவித்த மோதிரம் இங்கே இருக்கிறது, நானும் இங்கே இருக்கிறேன், ஆனால் அந்த மோதிரத்தை அணிவித்த நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை, இந்த பிரிவை தாழாமல் நான் எப்படி உயிர் வாழ்வேன் என்று இரண்டாவது சரணம் மிகுந்த சோகத்தில் முடிந்திருக்கும்.
மனையாடி இங்கே மணவாளன் அங்கே,
பாடலின் வரிகளும் அந்த பாடல்களுக்கு இசை வடிவம் கொடுத்த மெல்லிசை மன்னர்களின் இசையும் அந்த பாடலுக்கும் இசைக்கும் உயிர் கொடுத்த பத்மினியின் நடிப்பும் இடையிடையே எம்ஜிஆரின் சண்டை காட்சியும் ஒரு புதுவிதமான கலவையான ஒரு ரசனையை ரசிகர்களுக்கு விருந்தாக இந்த பாடல் மிகச்சிறந்த ஒரு வெற்றி பாடலாக அமைந்திருந்தது.
காணாமல் நானும் உயிர் எங்கே கண்கள் இரண்டும்.
இந்த பாடல் படமாக்கப்பட்ட விதமும் அந்த பாடலின் வரிகளும் அதன் இசையும் இன்றைக்கும் நம்மை கட்டி போட்டு இருக்கின்ற அந்த மாயத்தை செய்கிறது. அந்த மாயம் 2K கிட்ஸ்கள் இன்றைக்கு கேட்டாலும் அந்த ஜாலத்தை இந்த பாடல் செய்யும் என்பதுதான் இந்த பாடல் பெற்ற வெற்றி. இந்த பாடலை பற்றியும் இந்த வீடியோ பற்றியும் உங்களுடைய மனசுல இருக்கிற எண்ணத்தை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேறொரு பாடலோடு சந்திக்கலாம். வணக்கம்.